அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நேற்று நம்ம நெத்திலி பிடிச்சோம்ல, நெத்திலி பிடிச்சதில் நீங்கள் அந்த முழு வீடியோவை பார்த்துருப்பீங்க. பாப்பா நான் எல்லாருமே வீடியோவை காமிச்சேன். இன்றைக்கி அந்த நெத்திலி வந்து சாலை தனியாக நெத்திலி தனியாக எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்காங்க. இது எதுக்காக பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலை தனியாக நெத்திலி தனியாக பிரித்தா தான் நம்மளுக்கு வந்து மீனோட விலைகள் வந்து அதிகமாக இருக்கும். சாலை பொடி சாலை இருக்குல்ல, மாங்காய் சாலை, அந்த சாலைக்கு வந்து விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நெத்திலி கருவாடுக்கு வந்து விலை வந்து அதிகமாக இருக்கும். பச்சையில் கொடுக்குறதோட காயப்போட்டு கருவாடை கொடுக்கும்போது விலை அதிகமாக இருக்குங்க. அதுதான் எல்லாருமே பிறக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பிரியாணி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் இன்றைக்கி பிரியாணி வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். எந்த ஆப்பில் ஆர்டர் போட்டிருக்கேன்னா, ரொம்ப பெரிய பெரிய ஆப்லாம் இருக்குங்களா, அதே மாதிரி ஆப்பு தான். ஆனால் நம்ம தூத்துக்குடியில் புதுசாக ஒரு my first choice அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஆப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப் மூலியமாக தான் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஆப்பில் ஆர்டர் பண்ணல, WhatsAppல் நான் கால் பண்ணி ஆர்டர் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அது மூலியமாக ஆப் மூலியமாகவும் நீங்கள் வந்து டவுன்லோட் போட்டுக்கலாம். தூத்துக்குடியில் எந்தெந்த ஹோட்டலில் இருக்கோ அந்த ஹோட்டலில் எனக்கு இந்த ஹோட்டலில் தான் சாப்பாடு வேணும் அப்படின்னு நீங்கள் எந்த டைமுக்கு சொன்னாலும் அவங்க வந்து உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து பண்ணிடுவாங்க. டெலிவரி சார்ஜை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்றவங்கள விட டெலிவரி சார்ஜு, சர்வீஸ் சார்ஜு எல்லாமே மற்ற ஆப்பை விட ரொம்ப ரொம்ப இவங்கள்ட்ட வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனாலேயே நான் மெயினாக வந்து இவங்கள்ட்ட தான் ஆர்டர் போட்டிருக்கேன். My first choice ஆப்பு. அவங்களோட WhatsApp நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வெளியில் எங்கேயோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு WhatsAppல் பண்ணாலே அவங்க வந்து எந்த ஹோட்டலில் எல்லாமே ரிப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து சாப்பாடு கொண்டு வந்து கூடி சீக்கிரம் கொண்டு வந்து தந்துடுவாங்க. இந்த சாப்பாடு வந்து எவ்வளோ சீக்கிரம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். பிரியாணி தான் போட்டிருக்கேன். நான் வந்து தூத்துக்குடியிலேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு பிரியாணி கடையில் தான் வாங்குறேன். அரேபியன் ரெஸ்டாரண்ட்டில் தான் இந்த பிரியாணி வந்து நான் ஆர்டர் போட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் வந்து எல்லாருக்குமே பிரியாணி வாங்கி கொடுத்து அவங்களையும் கொஞ்சம் நல்லா சாப்பிட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, அதனால தான் வாங்கி கொடுக்குறேன். அது போக நம்மளுக்கு கருவாடு வேலைகளும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருச்சுன்னா எல்லாரும் மதியத்துக்கு மேலே வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல. காலையில் எல்லாரும் சாப்பிட்டது, அதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சாங்க. இனிமேல் மதியம் வந்து பிரியாணி சாப்பிட்றது தான். இப்போ வந்து கருவாடு பிறக்கிட்டு இருக்காங்க. கருவாடு எப்படி எப்படி பிறக்குறாங்க என்ன என்ன பார்க்கலாம். நம்மளுக்கு பிரியாணி வந்து எவ்வளோ நேரத்தில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க அப்படியே எல்லாரும் நெத்திலி தான் பிறக்கிட்டு இருக்காங்க. நெத்திலி பிறக்கி பிறக்கி அப்படி மூடையாக பிடிச்சி பிடிச்சி வச்சாச்சு.
அதான் கூட அமைக்கலாம் சொல்லுங்க.
மூடையை பிடிச்சி நெத்திலியாவும், ஏன்டா இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சாலையும் நெத்திலியும் ஒன்று போல் கலந்து தான் இருக்கும். இங்கே வந்து பாருங்கள், சாலையும் நெத்திலியும் கலந்து இருக்குமா. இது தனித்தனியாக போனால் தான் இதோட மதிப்பே அதிகமாக இருக்கும் நெத்திலிக்கு. நம்ம நேற்று நீங்கள் காயப்படும் போது நெத்திலியோட கலரை பார்த்துருப்பீங்க, இப்போ கலரையும் பார்த்துக்கோங்க. நெத்திலியோட கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும் நேற்று உள்ளதுக்கும் இன்றைக்கி உள்ளதுக்கும். இங்கே மற்ற இடங்கள்லாம் இப்படி நெத்திலிலாம் வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்மள்ட்ட கிடைக்கிற நெத்திலி தரமாக இருக்கும் அப்படி சொல்லுவோம்ல, தரமான நெத்திலி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரியே தான் இருக்குங்க, எந்த ஒரு குறையுமே இருக்காது. குறைண்டா லைட்டாக மணல் இருக்கும், மணல் இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா நாங்கள் வலையை விரித்து தானே கீழே தானே காய போட்டிருக்கோம். லைட்டாக மணல் இருக்கும். அந்த மணலும் நாங்கள் இந்த பிறக்க பிறக்க அதுவும் கீழே போயிடும். அது போக நாங்கள் கூடையை வச்சு அலசி போடுவோம். நெத்திலி சாக்குக்குள்ளே அடிப்போம், அப்பவும் மணல் போயிடும். அப்படி போட்டுட்ருக்காங்க.
அங்கிட்டு ஃபுல்லாக அங்கிட்டும் நம்ம நெத்திலி காய போட்டோம்ல கருவாடு, அது வந்து கடற்கரை எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு கார் நிற்க பாருங்க, அந்த ஒரு கார் நிற்க, அந்த காருக்கு நேரம் நம்ம காய போட்டோம். அங்கேருந்து அள்ளி கொண்டு வந்து இந்த மரத்து கீழே வச்சாச்சு. ஏன்டா அங்கிட்டு உடை இருக்குது, இல்லைண்டா நம்ம அந்த அந்த மஞ்சள் கலர் பாய் இப்போ ஊதா கலர் பாயெல்லாம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி கட்டி தான் நம்ம வந்து உட்காந்து வேலை பார்க்கணும். சரி அங்கே அந்த வெயிலில் கிடக்க வேண்டாம், நல்லா மரத்துக்கு இதமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மரத்துக்கிட்ட வந்து கருவாடை போட்டு பிறக்கிட்டு இருக்கோம். இது காத்தோட்டமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து நல்லாவே இருக்கும். அந்த வேர்வை எதுவுமே தெரியாது. நம்ம நிம்மதியாக உட்காந்து பிறக்கிட்டு சீக்கிரமே வீட்டுக்கு போயிடலாம் இந்த இடத்துல உட்காந்து பிறக்கிறனால. நெத்திலி பிடிக்கிறதோடு நீங்கள் வேலை முடிஞ்சிட்டுன்னு நினைப்பீங்க, ஆனால் இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வேலையே அதிகமாக இருக்குது. பார்த்துக்கோங்க எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? காலையில் உட்கார ஆரம்பிச்சார் எல்லோரும் இவ்வளோ நேரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் பாருங்கள் மூட்டைகளாக குமிஞ்சு கிடக்கா. வீடியோ போட்டோம், அவங்களே கொண்டு வந்துட்டாங்க சாப்பாடு. என்னண்ணா my first choice. Okay தேங்க்ஸ்ண்ணா. வாங்கிக்கலாம் வேணா 13 பார்சல். அவங்க நீங்கள் எங்கே இருந்து நீங்கள் ஆர்டர் போட்டாலும் உடனே வந்துருங்க, உங்களுக்கு சாப்பாடு சுட சுட வந்துடும். இவங்கள்ட்ட வந்து அதான் நான் எடுத்துக்கிறேண்ணா. சரி ஓகே தேங்க்ஸ்ண்ணா, நன்றிண்ணா.
இந்த ஆப்பு மூலிமா தூத்துக்குடியில் இருக்கிறவங்க மட்டும் தான் ஆர்டர் போட்டு வாங்க முடியும். அவங்களுக்கு தான் நம்ம இந்த டெலிவரி வந்து ஃபாஸ்ட்டாகவே சீக்கிரமாகவே கிடைக்குங்க.
கொடுத்தாங்க, முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் போட்டுருக்காங்க உடனே. நமக்கு வந்து சுட சுட ஆரோக்கியம் பெஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி வந்துட்டு.
மறந்துடாதீங்க, தூத்துக்குடி சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு.
இவங்கள்ட்ட வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள்ட்ட வந்து ஆப் மூலிமா நீங்கள் யாராச்சும் ஹோம் டெலிவரி யாராச்சும் வீட்டில் வந்து ஃபுட்டு ஏதாவது ரெடி பண்ணுறீங்க விற்கணும், இல்லைண்டா அவங்க ஆப் மூலியமாக நீங்கள் விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விளம்பரமும் கொடுக்கலாம் அவங்க ஆப்பில். My first சாய்ஸில் நம்மளுக்கு பிரியாணி சுட சுட வந்துட்டு சூடான பிரியாணி. அவங்கள்ட்ட தயிர் வெங்காயம் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிக்க. கருவாடு பிறக்கி பாதி முடிச்சாச்சு. அப்படி சாப்பிட்ற வேண்டியதெல்லாம் எடுத்துருங்க, நம்ம டைம் ஆகிட்டுல எல்லாருக்கும். சாப்பாடு ஐயோ வச்சுட்டு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு திறக்கலாம். ம் ஏதாச்சும் கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னும் நெத்திலி நம்மளுக்கு இன்னும் பிறக்க முடியல பார்த்தீங்களா, அவ்வளோ நெத்திலி இருக்கு. பிரியாணி கரெக்டாக நம்ம ஒரு அரை மணி நேரத்தில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அரை மணி நேரம் தான் இருக்கும், அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து ஸ்பீடான பிரியாணி வந்துச்சு சுட சுட.
இன்றைக்கி எல்லோரும் கருவாடு பிறக்கிட்டு இருக்கும்போதே எல்லாத்துக்கும் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அரபியன் ரெஸ்டாரண்ட்டில் நல்லாவே இருக்கும். அங்கே தான் ஆர்டர் போட்டோம். My first choice மூலியமாக அவங்க வந்து ஆர்டர் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராகவே இருந்துச்சுங்க. எல்லாருமே உட்காந்து இப்போ உட்காந்து சாப்பிட போகிறாங்க. பார்ப்போம். இவங்கள்ட்ட வந்து பிரெட் அல்வா, வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, அது சார் தக்காளி கத்திரிக்காய் பச்சடியோட வந்துடும், கத்திரிக்காயோட வந்துடும். பிரெட் அல்வாலாம் இப்போலாம் சில கடையில் கொடுக்குறதே கிடையாது, இவங்க மட்டும் கொடுக்குறாங்க. எல்லாரும் மீன் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு எல்லாருமே சாப்பிட வச்சுட்டாங்க. இன்னும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் பிறக்க வேண்டியது இருக்குங்க. இன்னும் நெத்திலி கிடக்கு, அது எல்லாத்தையும் இன்னும் பிறக்குவாங்க உட்காந்து பொறுமையாக சுற்றிலேருந்து எல்லாரும். வந்துட்டு ஒரு சிலர்
நீ அப்படி இடி, நான் இப்படி அடிப்பேன்.
அவ்வளோதான்.
பேக்கெட் பக்கம் அடி.
வைக்க இடம் இல்லைண்ணே. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் பழையபடி நெத்திலி தனியாக சாலை தனியாக பறக்க ஆரம்பிச்சாச்சுங்க. சூப்பரான ஒரு நெத்திலி வந்து எங்கள்கிட்ட வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே மொத்தமாக கொடுக்குறனால இதோட விலையும் நாங்கள் வீடியோவில் நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். கேட்டிங்கன்னா அசந்துருவீங்க. வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மொத்த வியாபாரியாக இருப்பீங்கள்ல, உங்களுக்கு வந்து மொத்தமாக நெத்திலி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. இங்கே வியாபாரி இருப்பாங்க, எல்லோரும் மீன் பறக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே எல்லாருமே உங்களுக்கு வந்து எங்கள் வியாபாரியோட நீங்கள் கூட வச்சு கேட்கும்போது வந்து டேரெக்டாகவே உங்களுக்கு வந்து நெத்திலி வந்து கொடுத்துருவாங்க. எங்களோட நெத்திலி எவ்வளோ பளபளன்னு இருக்குது, நாங்கள் எப்படி தனித்தனியாக பிரிக்கிறோம், எல்லாமே கடற்கரையிலே வச்சே தான் பண்ணுவோம். அதனால் யாராச்சும் நீங்கள் மொத்த வியாபாரியாக இருந்தீங்கன்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு நீங்கள் எப்போனாலும் வந்து இங்கே வந்து யார்ட்டனாலும் கேட்கலாம். நெத்திலி வாங்கணும், மொத்தமாக வாங்கணும். அது இப்போ வந்து சீசன் டைமுங்க, இந்த சீசன் டைம் வாங்க. சீசன் இல்லாத டைம் வந்தீங்கன்னா ஒன்றுமே சமாளிக்க முடியாது. நான் இந்த வீடியோ போட்டதுலேருந்து மேக்ஸிமம் ஒரு 4-5 நாளில் வந்துருங்க. என்ன யாராக இருந்தாலும் இப்போ உள்ள விலையும் நான் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் வீடியோ பார்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. மொத்த வியாபாரியாக இருந்தால் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சில்லறை வியாபாரியாக இருந்தால் கொடுக்குறது வந்து அதோட விலைகள் கொஞ்சம் கூடும் குறையும் அப்படியும் இருக்கும். ஆனால் மொத்தமாகவே நீங்கள் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
நன்றி, வணக்கம். அது வந்து நான் வந்து சொல்கிறது வந்து நான் இன்னைக்குள்ள ரேட்டை வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வரும்போது அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அந்த ரேட்டுக்கு கொடுப்பாங்க. ஆனால் அன்னைக்கும் நீங்கள் மற்ற இடங்களில் வாங்குறத விட இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை மறந்துடாதீங்க யாரும். நெத்திலி எல்லாமே பிறக்கி முடிச்சு மூடை பிடிச்சி கம்பெனி அனுப்பிடுவாங்க. எங்கள்கிட்ட இருந்து நெத்திலியோட விலையை பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள நிலை நான் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் விலை மாறுது. இப்போ இந்த சைஸ் நெத்திலி இருக்குல்ல, இதோட விலை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 120 ரூபாயிலிருந்து 150 ரூபா முடிய தான் போகும். இந்த நெத்திலி பல பலன்னு இருக்கிற பவளக்கொடி பார்த்துக்கோங்க. இது வந்து மொத்தம் மூடை பிடிச்சி கம்பெனிக்கு அனுப்பி விட்ருவாங்க. உங்கள் ஊரில் இந்த நெத்திலியோட விலை எவ்வளோ என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நாங்கள் எப்படி ஃபுட்டு ஆர்டர் பண்ணோமோ அதேமாதிரி நீங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணணும். My first சாய்ஸை வந்து கீழே நம்பர் ஓடுதுல, அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எப்படி ஆர்டர் பண்ணுறது என்னன்னு கேட்டுக்கோங்க. அது போக வந்து நீங்கள் ஆப்லேயும் ஆர்டர் போடலாம், ஆன் WhatsAppலேயும் ஆர்டர் போடலாம். ரெண்டு விதமாக அவங்க வந்து ஆர்டர் போடுறாங்க. நீங்கள் ஆப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறனாலும் அவங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் சின்னதாக வந்து ஒரு வீட்டில் வந்து சமைப்பீங்க, அதை வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து விற்கணும், யார் யார்கிட்ட போய் சேர்க்கணும் அப்படின்னு தெரியாது. அதுக்காக இந்த மையா ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஆப் வந்து இருக்குது.
காவேரி விற்கிறவங்களாம் அவெல்லாம் எடுத்து போடுறான்.
நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
காவேரி ரேட்டு தகதெல்லாம் விற்கிறவன் மஞ்சள் மீன் இருக்குது, அவெல்லாம் எடுத்து போடுறான் வீடியோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட வாங்குற நெத்திலி நீங்கள் வாங்குவீங்களா? இந்த விலைக்கு உங்கள் ஊரில் நெத்திலியோட விலையை வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
அதெல்லாம் வேலை இருக்கிற இடத்துல
நெத்திலி வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தெரியும். அந்த நெத்திலியை நாங்கள் வந்து 120 ரூபாயிலேருந்து 150 ரூபா முடியாதான் இதோட ஒரிஜினல் உண்மையான விலை இப்போதைக்குள்ள போகுது. இதே விலை வந்து இன்னைக்கு டிமாண்ட் கம்மியாக இருக்கிறனால எங்கள் ஏரியாவில் நெத்திலி அதிகமாக பிடிச்சனால விலை வந்து அது கம்மியாக இருக்குது.
இது இலையில சொல்றீங்க போல.
இன்னும் கொஞ்ச நாளில் யாராச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கும்போது மீனோட நெத்திலியோட விலைகள் அன்னைக்கு அதிகமாக இருக்கும். அன்னைக்கு அதிகமானாலும் இதை விட வந்து ஒரு 100 ரூபா 200 ரூபா கூடும், அவ்வளோதான். ரொம்பலாம் கூடாது எங்கள் ஏரியாவில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் வேறு வேணால் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.